தற்போதைய இந்திய அரசியல் அப்படின்றதுல ஒரு சிக்கலான அதோட முக்கியமான ஒரு அரசியல் சம்பவம் அப்படின்ற விஷயம் வந்து நடந்திருக்கு. அதாவது பாஜக, மோடி, பகவத் அதோட 2029 தேர்தல் இது எல்லாத்துக்கும் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு சம்பவமாக தான் அது இருக்கு. அதாவது ஒரு பக்கம் வந்து 75 வயசுக்கு அப்புறமா ஓய்வு அப்படின்னு சொல்லி RSS ஒரு கருத்து சொல்லுது. மற்றொரு பக்கம் மோடி இல்லாம பாஜக வந்து ஒரு 150 இடங்களை கூட வந்து வெல்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பாஜகவுடைய எம்பியா இருக்கக்கூடிய நிஷிகாந்த் துபே வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. இப்போ இதுல எதுதான் உண்மை? பகவத் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயம் அப்படின்றது பொதுவான ஒரு சிந்தனையில தான் அவர் சொல்லியிருக்கிறாரா, இல்ல இது வந்து மோடியை வந்து மறைமுகமா வந்து ஓய்வு எடுக்க சொல்லக்கூடிய ஒரு கோஷமாக அமைஞ்சிருக்கா அப்படின்ற கேள்வியும், இந்த அரசியல் விவாதம் வந்து இப்ப யாருக்கு தான் ஆதாயமா மாறப்போகுது, இல்ல யாருக்கு இது இழப்பா மாறப்போகுது அப்படின்ற ஒரு கேள்வி. மோடிஜி வந்து வரக்கூடிய 2029 தேர்தலையும் அவர் தான் பிரதமரா இருக்க போறாரா, இல்ல புதிய தலைமுறையை முன்னிலைப்படுத்த வேண்டிய நேரம் தொடங்கிருச்சா அப்படின்ற ஒரு பெரிய பார்வையும் இந்த இடத்துல இருக்கு. நம்முடைய இந்த இந்திய அரசியல்ல ஒருவருடைய ஆளுமை வந்து கட்சியை எப்படி நிர்ணயிக்குது அப்படின்ற ஒரு பார்வையும் இங்க முன்னிலதாக இருக்குது. இப்போ இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் தேடக்கூடிய ஒரு பயணமாகவும் இந்த முக்கிய அரசியல் நிகழ்வுடைய பின்னணியை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பாஜகவுடைய மூத்த எம்பியா இருக்கக்கூடிய நிஷிகாந்த் துபே சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த இடத்துல அரசியல் சம்பவமாக மாறி இருக்கு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, 2029 வரக்கூடிய தேர்தலில் வந்து மோடி இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பாஜக வந்து 150 இடங்களை கூட வந்து வெல்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற ஒரு கூற்றை வந்துட்டு அவர் வந்து தலைமைக்கான திறனுமே இந்த இடத்துல தாக்கமாக வெளிப்பட்டாலுமே இப்ப இவருடைய கூற்று அப்படின்றது பிரதமர் நரேந்திர மோடியுடைய மக்கள் ஆதரவு, அவங்களுடைய தலைமைக்கு கீழே இருக்கக்கூடிய கட்சி பெற்றிருக்கக்கூடிய வெற்றிகள் எல்லாம் வலியுறுத்துற மாதிரியான ஒரு கண்ணோட்டம் இருந்தாலும் கூட இப்போ அவர் இல்லை அப்படின்னா பாஜக வந்து வெற்றி பெறவே முடியாது அப்படின்றதுதான் அவர் சொல்லியிருக்கிற அந்த விஷயத்துடைய சாராம்சமாக இருக்கு. அப்போ பாஜகவும் சரி, சங் பரிவாரருடைய மூல தத்துவமா இருக்கக்கூடிய அரசியலே வந்துட்டு இந்த இடத்துல இந்த கூற்றால வந்து ஒரு பெரிய கேள்விக்குள்ளாக்கப்படுது. அதாவது பாஜக அப்படின்றது ஒரு பாரம்பரியமான சிந்தனை கட்டமைப்புகள் வந்துட்டு பின்பற்றக்கூடிய ஒரு கட்சியாக கருதப்படுது. ஆனா இந்த அமைப்புடைய சுயநிலையும் சரி, அதோடைய பண்பாடு, அரசியல் தூண்கள் எல்லாம் புறக்கணிக்கப்படக்கூடிய இந்த இடத்துல கட்சியுடைய எதிர்காலம் அப்படின்றது பெரிய அளவுக்காக, அதாவது பின்காலத்துல கட்சி வந்துட்டு வெற்றி பெறும் அப்படின்னா அது வந்து டெஃபினட்டா ஒரு நபருக்கு கீழே இருக்கக்கூடிய செல்வாக்குல மட்டும்தான் சார்ந்ததாக இருக்கும் அப்படின்றது தான் இதன் மூலமாக சொல்லப்படக்கூடிய கருத்தாக இருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்துட்டு அவங்களுடைய மூல தத்துவம் வந்து அரசியலுடைய நிலைத்தன்மையவே வந்துட்டு இந்த இடத்துல சந்தேகத்துக்கு வைக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து உருவாக்கி இருக்கு. மொத்தத்துல ஒரு தேசிய கட்சி தன்னுடைய எதிர்காலத்தையே வந்து ஒரே ஒரு நபருடைய ஆளுமைக்கு வந்துட்டு ஒப்படைச்சிருச்சு அப்படின்ற ஒரு கருத்து தான் இந்த இடத்துல பார்க்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்கு. அப்போ இது மோடியுடைய ஆளுமையில ஆழ்ந்திருக்கக்கூடிய ஒரு தாக்கத்தை காட்டுறதாக இருக்கு அப்படின்னாலும் கூட பாஜக உருவாகி இருக்கக்கூடிய அடித்தள ஒரு சிந்தனைகளும் சங் பரிவாருடைய வழிகாட்டுதலுமே வந்துட்டு இதுக்கு பின்ன இருக்கக்கூடிய இந்த பின்னணியில வந்துட்டு விலகிருச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை தெளிவாக காட்டுறதாகவும் ஒரு பார்வை வந்து இந்த இடத்துல உருவாகி இருக்கு. இப்போ முன்னதாக வந்துட்டு RSS உடைய தலைவரா இருக்கக்கூடிய மோகன் பகவத் வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருந்தார். அதாவது 75 வயதுக்கு பிறகு இருக்கக்கூடியவங்க ஓய்வு பெறணும் அப்படின்ற போல ஒரு கருத்தை வந்துட்டு அவர் பதிவிட்டிருந்தாரு. இந்த கருத்து தான் வந்துட்டு இப்போ ஒரு சிக்கலை வந்துட்டு பாஜகக்கும் RSS உடைய உறவுலையும் வந்துட்டு கிளப்பி இருக்கு அப்படின்றது தான் பார்க்க வேண்டிய விஷயம். என்னன்னா, இப்போ ஒருத்தருடைய வாழ்க்கை பொறுப்பு அப்படின்றது இந்த இடத்துல முடிவடைஞ்சிருச்சுன்னா புதிதாக வரக்கூடிய தலைமுறைகளுக்கு இடம் கொடுக்கணும் அப்படின்றது தான் இந்த இடத்துடைய சாஸ்திர ஒரு அடிப்படையுடைய வெளிப்பாடாக இருக்கு. அப்படி அந்த மாதிரியான ஒரு வெளிப்பாடு இருந்தாலும் கூட மோகன் பகவத்துடைய இந்த கருத்தானது வந்துட்டு பிரதமர் மோடியை நேரடியா குறிவைக்கல அப்படின்ற போல பேசிக்கிட்டாலுமே கூட எதிர்கட்சிகள் வந்து அதை வந்து ஒரு அரசியல் ஆயுதமா இப்ப இந்த இடத்துல மாற்றி இருக்கிறாங்க. இதுக்கு பதிலாக தான் வந்துட்டு நிஷிகாந்த் தூபே மாதிரியான சில பாஜகவுடைய நம்பிக்கையாளர்கள் வந்துட்டு மோடியுடைய தலைமையை தான் கட்சிக்கு தேவையான ஒரு கட்டாயம் வந்து இந்த இடத்துல ஏற்படுறதாக இருக்கு அப்படின்ற போல சில கருத்துக்களை வந்துட்டு அவங்க தெரிவிச்சுட்டு வராங்க. RSS உடைய இந்த கருத்து அப்படின்றது வந்துட்டு சித்தாந்த அடிப்படையில சொல்லப்படுறது அப்படின்றத இந்த இடத்துல இருந்தாலும் கூட இது வந்து அரசியல் செயல்பாடுகளை ஒரு பெரிய அளவுக்கான தாக்கத்தை வந்து இப்ப ஏற்படுத்தி இருக்கிறதாக இருக்கு. ஆனா பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் அதோட தலைமை நிர்வாகம் வந்துட்டு இது வந்து கட்சி கூட்ட திட்டங்களை வந்துட்டு குலைக்க கூடாது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல உறுதியாக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வையும் இந்த இடத்துல இருக்கிறதாக இருக்கு. இப்போ இந்திய அரசியல்ல ஆளுமை வழிபாடு அப்படின்ற இடம் வந்து விஷயம் அப்படின்றது இந்த இடத்துல புதுசான ஒரு விஷயம்லாம் கிடையாது. பெரும்பாலான முக்கியமான அரசியல் கட்சிகள்ல இந்த போக்கு அப்படின்றது வழக்கமாக வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இப்போ இந்த நிலையில தான் பாஜகவுடைய மூத்த எம்பியா இருக்கக்கூடிய நிஷிகாந்த் தூபே வந்துட்டு அந்த 2029 தேர்தல் அப்படின்னா அங்க வந்துட்டு பாஜகவுக்கு வந்துட்டு மோடி இல்ல அப்படின்னா 150 இடங்களுமே வந்துட்டு 150 இடங்கள் கூட அவங்களுக்கு கிடைக்காது அப்படின்ற ஒரு கூற்றை வந்து அவர் பதிவு செஞ்சிருக்காரு. இந்த கூற்றானது வந்துட்டு அவருடைய மோடியுடைய ஆளுமை தாக்கத்தை வலியுறுத்துறதாக இருக்கு அப்படின்ற பார்வையை வச்சுக்கிட்டோம்னா கூட அதே நேரத்திலே வந்துட்டு கட்சியுடைய அடிப்படையான ஒரு மூல தத்துவத்தையுடைய அடையாளத்தையே வந்துட்டு இந்த இடத்துல கேள்விக்கு வந்துட்டு உள்ளாக்குற மாதிரியான ஒரு சூழலை வந்து உருவாக்குது. அப்போ பாஜக அப்படின்னா அது வந்து மோடியுடைய பாஜக அப்படின்ற வகையில ஒரே ஒரு தனிநபருடைய தலைமையில தான் வந்துட்டு முழுமையான நம்பிக்கையை வச்சு செயல்படுறதாக வந்துட்டு இது அமைஞ்சிருக்கிறதாக காட்டுது. இது வந்து கட்சியை மையமா கொண்டதாக இல்லாம ஆளுமையை வந்துட்டு மையமா கொண்டிருக்கக்கூடிய அரசியல் அமைப்பா மாற்றம் அடைஞ்சிருக்கிறத விஷயத்தை தான் பார்க்க முடியறதாக இருக்கு. இதுவே வந்துட்டு பாஜகவுடைய தோல்வி அப்படின்னா அது மோடியுடைய தோல்வியா அப்படின்ற ஒரு கேள்விக்குமே வந்துட்டு வழிவகுக்கிறதாக இருக்கு. அப்போ இங்க வந்து சங் பரிவார் மாதிரியான ஒரு அமைப்புகள் வந்துட்டு வழி நடத்தக்கூடிய பாஜக இங்க தன்னுடைய சுய சிந்தனை மதிப்புகள் அதோட தொண்டர்களுடைய பணிகள் எல்லாத்தையுமே பின்னுக்கு தள்ளிட்டு ஒரு நபருடைய செல்வாக்கு மட்டும்தான் இந்த இடத்துல முக்கியமானதாக காட்டுறதாகவும் அரசியலுடைய எதிர்காலமே வந்துட்டு அவருடைய செல்வாக்கு கீழே தான் இருக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து அவர்கிட்ட ஒப்படைக்கிறது போன்ற ஒரு பார்வையும் இந்த இடத்துல காட்டுற மாதிரியான ஒரு பிம்பம் கிரியேட் ஆயிருக்கு. அப்போ இதோட மூலமா வந்து பாஜக மக்களுடைய மத்தியில அரசியலையும் சரி மாநிலங்களுடைய பன்முக சிந்தனைகளையும் பிரதிநிதித்துவமா கூறக்கூடிய புதிய தலைமுறைகளை வந்துட்டு வளர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தை வந்துட்டு புறக்கணிச்சிருக்காங்க அப்படின்றதுதான். இது விளைவா வந்துட்டு நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா கட்சியில வந்துட்டு ஒரு பசுமை இல்லாத ஒரு நிலத்தையோ இல்ல தலைவர் இல்லாத ஒரு நேரத்துல வந்து வழிகாட்ட வந்து இழந்திருக்கக்கூடிய நிலையை வந்து இந்த இடத்துல தள்ளுறதுக்கான வாய்ப்பு வந்து ஏற்படுறதாகவும் நம்மால பார்க்க முடியறதாக இருக்கு. இந்த இடத்துல வந்துட்டு மோடிக்கு அடுத்ததா பாஜக தலைமையை யார் ஏற்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இப்போ முழுமையாகவே தீர்க்கவே முடியாத ஒரு கேள்வியாக வந்துட்டு மேலும் மேலும் எழுந்துட்டு இருக்கிறதாக இருக்கு. அதாவது உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய முதல்வர் வந்து யோகி ஆதித்யநாத், அசாமுடைய முதல்வராக இருக்கக்கூடிய பிஸ்வா சர்மா, அதே போல உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா, இவங்க எல்லாரும் வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய தலைவர்கள் அப்படின்ற ஒரு இடத்துல கருதப்பட்டாலுமே கூட, ஆனா தூபே வந்துட்டு இதை இன்னொரு கோணத்துல வந்துட்டு எடுத்துரைச்சிருக்கிறார். என்ன அப்படின்னா 2017 யோகி வந்து முதல்வராக நியமிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு மக்களுடைய விருப்பத்துக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டதெல்லாம் கிடையாது, இது வந்து கட்சியோடைய முடிவாக தான் இருந்துச்சு அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் அது. இது வந்து கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஜனநாயக ஒழுக்குகளுக்கும் பொதுமக்களுடைய ஆளுமைக்கான விருப்பங்கள் அப்படின்றது இங்க எப்படியெல்லாம் வந்துட்டு மோதப்பட்டிருக்கு, இதெல்லாம் எப்படி கேள்விக்குள்ளாக்கப்படுது அப்படின்ற ஒரு விஷயத்தை வெளிப்படையாகவே எடுத்துரைக்கிறதாக இருந்துச்சு. அதே போலவே வந்துட்டு முன்னாள் தலைவர்களா இருந்த LK Advani, அப்புறம் முரளி மனோகர் ஜோஷி இவங்க எல்லாருமே வந்துட்டு 75 வயசை வந்து கடந்ததுக்கு அப்புறமா பாஜகவுடைய மார்க்கதர்ஷக் மண்டல் அப்படின்றதுல வந்துட்டு அனுப்பப்பட்டிருந்தாங்க. இந்த விஷயம் அப்படின்றத வந்து எதிர்கட்சிகள் இன்னைக்குமே மோடியுடைய எதிர்காலம் அப்படின்றது வந்து ஒரு அச்சுறுத்தலுக்கு ஒரு முன்மாதிரியாக இந்த விஷயம்லாம் இருக்கு அப்படின்ற இடத்துல இதை வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த ஒப்பீடு வந்துட்டு வரையறுக்க முடியாததுன்னு மோடி தலைமைக்கு கீழே தான் பாஜக வந்து தேசிய அளவுல தனிப்பட்ட ஓட்டை வந்து வாங்கிட்டு இருக்கு, அதுதான் ஓட்டு வங்கி வந்து அப்படிதான் உருவாகி இருக்கு அப்படின்றதும், அதனாலதான் வந்துட்டு தூபேவும் சரி மற்ற பாஜகவுடைய தலைவர்களும் மோடியுடைய தலைமையை வந்து மாற்றுறது அப்படின்றது கட்சிக்கே அபாயம் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை வலியுறுத்திட்டு இருக்காங்க. இப்ப இந்த இடத்துல அவங்களுடைய அதே வழியில தான் மோடியுமே நுழைக்கப்படுவாரா அப்படின்ற ஒரு கேள்வியும், இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல மோடி இது மாதிரியான நிலைக்கு கொண்டு செல்றது அப்படின்றது கட்சி வந்து விரும்பல அப்படின்றதும், RSS உடைய பாரம்பரியத்துடைய அடிப்படையோடைய அந்த மாதிரியான மாற்றம் வரலாமா அப்படின்ற ஒரு அரசியல் வாதமுமே இந்த இடத்துல வந்து தீவிரமாக பார்க்கப்படுற ஒரு விஷயமாக இருக்கு. முக்கியமா நிஷிகாந்த் தூபே சொல்லியிருக்கிறது அப்படின்றது ஒரு உண்மையை வந்து வெளிக்கொண்டிருக்கிற விஷயமாக இருக்கு. அதாவது பாஜக இன்னைக்கு வந்து மோடியுடைய அடையாளமாக இருக்கு அப்படின்றது, ஆனா அதே நேரத்துல இது கட்சி தன்மையா ஒரு நபருக்கு வந்து சுருக்கிறது அப்படின்றது அழிவு பாதையை வந்துட்டு ஏற்படுத்தக்கூடிய ஒரு முன்னேற்றமாக தான் மாறி இருக்கு அப்படின்ற விஷயமும் பார்க்க வேண்டியதாக இருக்கு. RSS உடைய சுயநிலை தவிர்க்கப்பட்டிருக்கிறது, பாஜகவுடைய நம்பிக்கை உடையவருக்கவங்க ஒடுக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றதும், எதிர்கால தலைமை தயார் செய்யப்படல அப்படின்றது எல்லாமே சேர்ந்து ஒரு பெரிய தேசிய கட்சியுடைய நீண்ட கால அரசியல் நிலைத்தன்மையை வந்துட்டு சந்தேகத்துக்கு வந்து இந்த இடத்துல உள்ளாக்கி இருக்கு. இதே இடத்துல தூபேவுடைய கூற்று அப்படின்றது நேர்மையானதாக இருந்தாலும் கூட, ஆனா அதே சூழ்நிலையில இது வந்து பாஜகவுடைய முன்னேற்றமாக இல்ல, அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கையாக தான் பார்க்க வேண்டிய சூழல் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. இது குறிச்ச உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.